சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நேற்று பிரான்சில் வந்து பொதுமக்கள் சந்திப்பு வந்த இடம் நடத்தியிருந்தார். இது சம்பந்தமான ஒரு பகிர்வாக இந்த பகிர்வு இருக்கும். இந்த டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய பொதுமக்கள் சந்திப்பில கலந்து கொண்ட சகோதரர்கள் வணக்கம் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் கலந்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்லி உங்களுடைய அன்னளவான கணக்கை வந்து நீங்க இங்க பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோவை பாருங்க, பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு புரியும் எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க அப்படின்ற விஷயம். அல்லது என்னுடைய லைவ் போட்டிருக்கேன், வீடியோ ஃபுல்லா போட்டிருக்கேன் நடந்த மீட்டிங்கில், அதை பார்த்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க, கலந்து கொண்டவர்கள் அன்னளவு எவ்வளவு பேர் வந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கணக்கை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. சேனலுக்கு புதிதாக இருப்பவர்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி உள்ள வாங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஐரோப்பா நாடுகள்ல நிற்கிறார். இப்ப இங்கே பிரான்சில பொதுமக்களை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. ஆரம்பத்துல எந்த பகுதியில இந்த ஏற்பாடை செய்வது அப்படின்ற ஒரு பிரச்சனை இருந்தது. தமிழர் அளவுக்கு அதிகமாக இருக்கிற பகுதிகளில் செய்தால் அளவுக்கு அதிகமான தமிழர்கள் வருவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு அங்கே அந்த பகுதிகளில் கால், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதனை நடத்துவதற்கான மண்டபங்கள் தேடப்பட்டது. ஆனால் அந்த மண்டபங்கள் அங்கே வந்து இடங்கள் சரியாக இல்லை. என்ன சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை என்பதனால அந்த மண்டபங்கள்ல வந்து இடங்கள் வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அதுக்கப்புறமாக இருக்கிற நகர மண்டபங்கள்ல முயற்சி பண்ணப்பட்டது. ஆனால் முயற்சி பண்ணப்படுகின்ற போது நகர மண்டபங்கள்ல நாங்கள் எடுப்பதாக இருந்தால் இந்த பரிசை அண்டிய பகுதிகளில் இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு தெரியும், கிட்டத்தட்ட நாங்கள் 3 மாசம் இல்லை 4 மாசத்துக்கு முன்னம் நகர மண்டபத்துக்கு வந்து நாங்கள் டாக்குமெண்ட் கொடுத்துருக்கோம். கொடுத்து அவங்கள ஓகே பண்ணி வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த மண்டபங்கள் எடுக்கலாம். சிறிய மண்டபங்கள்ல எடுத்து மக்கள் அளவுக்கு அதிகமாக வந்தால் அதனால உடனடியாக அதனை செய்வது அப்படின்றது கஷ்டமாக இருந்தது. இதுக்காக சரி நான் கொஞ்சம் பரிசை விட்டு வெளியில எடுப்போம் அப்படின்ற பொழுதுதான் பரிசை விட்டு வெளியில 60வது டிபார்ட்மெண்ட்ல தான் அந்த மண்டபம் அமையப்பட்டது. போக்குவரத்துகள் எல்லாமே இலகுவாக இருந்தது. உண்மையில டாக்டர் அர்ச்சுனாவை நேசிப்பவர்களாக இருந்தால், அந்த டாக்டர் அர்ச்சுனாவை வெறுப்பவர்களாக இருந்தால், அவரிடம் வந்து கேள்விகளாக கேட்க ஆர்வம் உள்ளவர்கள் கட்டாயம் வருவார்கள் என்கின்றதன் அடிப்படையில வந்து அந்த மண்டபம் வந்து ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது பலத்த பாதுகாப்போடு. இதுக்காக மண்டபத்துல மண்டபக்காரனுடைய பாதுகாப்பு, அது மட்டும் இல்லாமல் இதர பாதுகாவலர்கள் அழைக்கப்பட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் காவல்துறையினர் வந்து அழைக்கப்பட்டிருந்தாங்க. அதுல காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 2-3 தடவைகள் அவர்கள் அந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டு போனது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய ஒருவர் இருவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவில்ல கடமையில நின்று தான் ஏதாவது பிரச்சனையாகின்ற பட்சத்துல வந்து உடனடியாக மற்றவர்களை அழைப்பதற்காக இப்படி பாதுகாப்புகள் எல்லாமே வந்து இறுக்கமாக செய்யப்பட்டது. அது மட்டுமில்லாமல் வாசல்ல வந்து உள்ளுக்கு வருபவர்கள் வந்து பரிசோதனை செய்யப்பட்டு தான் உள்ளே அனுப்பப்பட்டார்கள்.
அது யாராக இருந்தாலும் சரி, டாக்டர் அர்ச்சுனாவினுடைய நெருங்கியவர்களாக இருந்தாலும் சரி, தீவிர ஆதரவர்களாக இருந்தாலும் சரி, அது புதியவர்களாக இருந்தாலும் சரி, ஆரம்பத்தில் வந்து ஒரு சிலர் வந்து விட்டாலும் அதுக்கப்புறமாக பரிசோதனை செய்யப்பட்டு தான் விடப்பட்டது. இந்த கூட்டம் இனிதே ஆரம்பமாகியது. திட்டமிடப்பட்டபடி 3 மணிக்கு ஆரம்பமாகின்ற கூட்டம் வந்து ஆட்களினுடைய வருகை, அது மட்டும் இல்லாமல் புதிய இடம் என்றதுனால வந்து நிறைய பேர் தொலைபேசி அழைப்பினால வந்து கொண்டிருக்கோம் அப்படின்ற சொன்னதன் விளைவாக சரி அரை மணி நேரத்தில் பிந்தி 3:30க்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டது 3:30க்கு இந்த கூட்டத்தொடர். இந்த கூட்டத்துல வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு மலர் மாலை அணிவிப்பது மட்டுமில்லாமல் பொன்னாடை போத்துகின்ற நிகழ்வுகள் இடம்பெற்றது. அதுக்கப்புறமாக அவர் வாசல்ல இருந்து மண்டபம் வரை அழைத்து வரப்பட்டு அங்கே வந்து நிகழ்வுகள் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தன. இந்த கோல்ல வந்து ஒழுங்கமைக்கப்பட்ட இந்த மண்டபம் 60 பேர் வந்தால் காணும், 60 பேருக்குள்ளதான் வருவார்கள் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் 60 கதிரைகள் வைக்கப்பட்டிருந்தன. 60 பேர் வைக்கப்பட்ட பொழுது கதிரைகள் நிரம்பியதன் பின்னர் 100 கதிரைகளாக மாற்றப்பட்டன. 100 கதிரைகள் 125 கதிரைகளாகி 150 கதிரைகளாகி அப்புறம் 200 கதிரைகள் போட வேண்டியதாக போய்விட்டது. 200 கதிரைகள் அந்த மண்டபத்துக்குள்ள போடுறதுக்கு அந்த மண்டபத்துல வந்து 200 கதிரைகள் இல்லை. அதனால 175 180 கதிரைகள் தான் போட்டிருப்பாங்க. மீதி இதர சகோதரர்கள், அதாவது டாக்டர் ஆதரவான பயணிக்கிறவர்கள் எல்லாருமே வந்து எழுந்து நின்று கொண்டு வந்தவர்களுக்கு வந்து இருக்கைகள் கொடுக்கப்பட்டன. அந்த அளவுக்கு அவ்வளவு சனம் நெரிசலாக இருந்தது. அந்த மண்டபத்தினுடைய உரிமையாளர் அல்லது வந்து அங்கே நான் மண்டபத்தை நடத்துகின்ற அந்த ஐயா கூட சொல்லியிருந்தார், இவ்வளவு மக்கள் தொகையை வந்து நாங்கள் இந்த மண்டபத்துக்குள்ள எடுக்கல அப்படின்ற மாதிரி அவர் கூட சொல்லியிருந்தார். அவ்வளவு மக்கள் வந்திருக்கிறாங்க உங்களுடைய கம்யூனிட்டி இந்த கூட்டத்துக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். உண்மையில சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்தவர்கள் கேட்ட கேள்விகள் எல்லாமே எல்லாத்துக்குமே வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பதில் சொல்லப்பட்டிருந்தது. ஒரு சில இடங்கள்ல ஒரு சிலர் வந்து இந்த சாதியம் சம்பந்தமா பேசுகின்ற போது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அதை கடந்து போயிருந்தார். மற்றபடி அத்தனை கேள்விகளும் கேட்கின்ற கேள்விகள் எல்லாத்தையும் பதில் சொல்லப்பட்டது. யாராவது இடக்கு முடக்காக கேள்வி கேட்க வருகின்ற பட்சத்தில் அதுக்கும் பதில்கள் தயாராக இருந்தது. யாராவது இடக்கு முடக்காக அல்லது டாக்டர் அர்ச்சுனா மீது ஏதாவது தாக்குதல்கள் நடத்துகின்ற வகையில வருவார்களா, அல்லது அவர்களை டாக்டர் அர்ச்சுனாவை மடக்குகின்ற மாதிரி கேள்வி கேட்பவர்கள் வருவார்களா, இல்லை சமூக ஊடகங்கள்ல டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக கருத்து போடுபவர்கள் அங்கே வருவார்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வந்தவர்கள் எல்லாருமே டாக்டர் அர்ச்சுனாவை நேசிக்கின்ற ஆதரவாளர்களாக இருந்தார்கள். கிட்டத்தட்ட வந்த அத்தனை பேரும் மண்டபத்தை நிறைந்திருந்தது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவோடு அளவலாவி பேசியது அல்ல சந்தோஷமாக பேசியது மட்டுமில்லாமல் புகைப்படங்கள் எடுத்துக்கொண்ட விஷயங்கள் எல்லாமே கண்ணூடாக நேர பார்க்கக்கூடிய ஒரு சந்தோஷமான தருணமாக அமைஞ்சிருந்தது. இதுல நிகழ்வுகள் சிறப்பான முறையில வந்து ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தன. அதாவது வந்து உள்ளே வருவதிலிருந்து வெளியில போவதிலிருந்து அங்கே இருக்கிற மண்டப நகர்வுகள்ல இருந்து எல்லாமே சிறப்பாக நகர்த்தப்பட்டிருந்தது. வந்தவர்களுக்கு வந்து சிற்றுண்டிகள் வழங்கப்பட்டது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கான தண்ணீரிலிருந்து குளிர்பானங்கள் எல்லாமே வழங்கப்பட்டிருந்தது. அந்த வகையில நிகழ்ச்சி அமைப்பாளர்கள் சிறப்பான முறையில அந்த நிகழ்ச்சியை வந்து ஒழுங்கமைத்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் கூட மாறி மாறி டாக்டர் அர்ச்சுனாவுக்கு அருகில் நின்று கொண்டு அவருக்கான பாதுகாப்பை வழங்கி கொண்டு வந்தாங்க. ஒருவர் வருவர், ஒருவர் வருகின்ற பொழுது மற்றவர் போவார், மற்றவர் போயிட்டு திருப்பி அடுத்தவர் மாறி மாறி வந்து நின்று பாதுகாப்பு கொடுத்து கொண்டு வந்தாங்க. நீங்க லைவ் வீடியோ நேரடியாக பார்க்கலாம். அது எல்லாமே என்னுடைய லைவ் வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்க. அப்படி மாறி மாறி வந்து நின்று பாதுகாப்பாக நிற்கிறார்கள். அது மட்டும் மக்கள் எப்படியான கேள்விகளை கேட்கிறார்கள் அப்படின்ற விஷயம் எல்லாமே நீங்கள் அந்த லைவ் வீடியோவில் போய் பார்க்கக்கூடியதாக இருக்கு. இதுல ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மீட்டிங் ஆரம்பிக்கப்படுகின்ற பொழுது நேரலை போய் கொண்டிருக்கின்ற போது நேரலையில ஆரம்பத்துல பாத்தீங்கன்னு சொன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல 50 பேர் வந்தால் அந்த நிகழ்வு வெற்றி நிகழ்வு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அப்பொழுது பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல கிட்டத்தட்ட 50-55 பேர் தான் இருந்திருப்பாங்க. அதில் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா 36 பேர் வந்திருந்தார்கள். 36 பேரும் பைத்தியங்கள் அப்படின்ற மாதிரி சமூக நூல் தன்னுடைய சமூக வலையொலிகள்ல வந்து சமூக நூல் முகநூல்ல வந்து பதிவுகள் போட்டிருக்கின்றதை கூட காணக்கூடியதா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டாக்டர் அர்ச்சுனா மீது வன்மத்தை கக்குகிறார்கள் அப்படின்றதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வன்மத்தை கக்குகின்ற கருத்துக்களை போடுகின்ற நபர்களுக்கு கீழே கொமெண்ட் பண்ணுபவர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவுக்கு டாக்டர் அர்ச்சுனாவை ஆதரித்து கருத்து போடுபவர்களை காணக்கூடியதா இருக்கிறது. இதுல நான் தொடர்ச்சியா சொல்றேன் சொன்னா டாக்டர் அர்ச்சுனாவுடைய பெயரை பயன்படுத்துவது என்ன காரணம்னு சொன்னா தங்களுடைய புகழுக்காக தங்களுடைய சமூக வலையொலியில வந்து நாங்களும் பிரபல்யமாக டாக்டர் அர்ச்சுனாவை பயன்படுத்தி என்கின்ற அந்த நோக்கத்தின் அடிப்படையில தான் டாக்டர் அர்ச்சுனாவுடைய பெயரை இழிச்சொல்லாக்கி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதனை கடந்து கீழே கருத்தாடல் அல்லது கருத்து இடுபவர்கள் வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு கருத்துக்களை வந்து டாக்டர் அர்ச்சுனா ஆதரவாக இட்டுக்கொண்டு பதிவுகள் போடுபவர்களை வந்து எவ்வளவுக்கு கேவலப்படுத்துகின்றார்கள் அப்படின்றதையும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா கூட இன்றைய ஒரு பதிவுல சொல்லியிருந்தார், இங்கே சில சமூக வலையொலிகள்ல வந்து தன்னை தாழ்வாக கதைச்சதாக, அதாவது தன்னுடைய நிகழ்வுக்கு வந்து ஆட்கள் வரவில்லை அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி பேசியதாக சொன்னது. அது மட்டும் இல்லாமல் இந்த டாக்டர் அர்ச்சுனாவிடம் இந்த முகநூல்கள்ல இருந்து இப்ப பிரான்ஸ்ல வந்து ஒழுங்கமைக்கப்பட்ட நிகழ்வில பிரான்ஸ்ல வந்து இந்த முகநூல்ல இருந்து குளறுபவர்கள் அந்த டாக்டர் அர்ச்சுனாவை அவதூறு பரப்புபவர்கள் குறிப்பிட்ட முகவரிக்கு போய் தொடர்புல வந்திருக்கலாம், அல்லது வந்து தங்களோட மானம் இருக்கின்ற பட்சத்தில் நேரடியாக வந்து தங்களுடைய சந்தேகங்களை வந்து தீர்த்திருக்கலாம். ஆனால் அந்த வன்மம் கக்குவர்களை வந்து மாற்ற முடியாது. அதுல இந்த ஒரு ஒரு பகிர்வு கொண்டு பார்க்கின்ற பொழுது அதுல ஒரு சகோதரன் குறிப்பிட்ட ஒரு விடயத்தை நான் இங்க குறிப்பிட விரும்புகிறேன். ஒரு டாக்டர் அர்ச்சுனாவிடம் அந்த நேர சந்திக்க போன அவ்வளவு பேரும் பைத்தியங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் ஒருவர் தன்னுடைய முகநூல்ல குறிப்பிட்டிருந்தார். அது கீழே ஒரு சகோதரன் அதாவது கருத்திட்டு இருந்தார். அதாவது வந்து இன்னமும் தலைவரை வந்து துதிபாடிக்கொண்டு போலி தேசியம் பேசுகின்ற இவர் போன்ற ஆட்கள் இப்படித்தான் இருப்பினும் இவரை கண்டு கொள்ளாதீங்கோ அப்படின்ற ஒரு சகோதரன் வந்து கருத்துட்டதை நாம் வந்து காணக்கூடிய. உண்மையில அவ்வளவுக்கு டாக்டர் அர்ச்சுனாவுக்கான ஆதரவு இருக்கிறது, அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. டாக்டர் அர்ச்சுனா அவ்வளவுக்கு மக்களுடைய மனசுல இருக்கு. அது மட்டும் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, நேற்றைக்கு இப்ப நாங்கள் தான் இவ்வளவுதான் சில விஷயங்களை பகிர்ந்து கொண்டோம், எங்களுக்கென்ற சில விஷயங்கள் தெரியாம இருக்கும். ஒரு சகோதரன் கூட தங்களுடைய ஆரம்ப கால போராட்ட வரலாறுகள் சம்பந்தமாக எல்லாருமே இந்த 83 ஜூலைக்கு பிறகுதான் போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்ற விஷயத்த சொல்லி கொண்டிருந்தார். ஆனால் அங்க இருந்த வயசான அந்த ஆரம்ப காலங்கள்ல இருந்தவர் ஒருவர் வந்து சொல்லியிருந்தார், இல்லை எங்கள் தமிழர் மீதான இன ஒடுக்குமுறை என்றது வந்து 1976ஆம் ஆண்டு 78ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு விட்டது அப்படின்றத வந்து அந்த இடத்துல வந்து ஒரு சகோதரர் வந்து குறிப்பிட்ட விஷயம், தாங்கள் அந்த நிகழ்வுகள்ல பாதிக்கப்பட்டவர் அப்படின்றதையும் வந்து சொல்லி இந்த இடத்துல இருந்தா இந்த பிரச்சனை ஆரம்பிக்கப்படும். இப்படி நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல பேசப்பட்டது. டாக்டர் அர்ச்சுனாவிடம் கேட்கப்பட்ட எல்லா கேள்விகளுக்கும் பதில் அளிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மக்கள் எப்படி ஏமாற்றப்படுகிறார்கள், இன்னும் எப்படி எப்படி ஏமாற்றப்பட போகிறார்கள், அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய இலங்கையில வாழுகின்ற இளையர் சமுதாயம் இன்னமும் எப்படி எப்படி அநியாயமாக போய்கொண்டிருக்கிறது, அதுக்கு இங்கே புலம்பெயர் தேசத்திலிருந்து அனுப்புகின்றவர்களுடைய பணங்களை வாங்கி கொண்டு அங்கே இருப்பவர்கள் பாத்தீங்கன்னா எப்படி சுகபோக வாழ்க்கையாக வாழ்கிறார்கள், இப்படிப்பட்ட எதிர்கால சந்ததியினுடைய வாழ்க்கை எல்லாமே வந்து இங்கே பரவலாக பேசப்பட்டது. பேசப்படுகின்றது மட்டுமில்லாமல் அந்த மக்கள் எல்லாருமே இறுதியாக அவரோடு சேர்ந்து நின்று புகைப்படம் எடுத்தது மட்டுமில்லாமல் தங்களுடைய தனிப்பட்ட விடயங்களை டாக்டர் அர்ச்சுனாவிடம் பகிர்ந்து கொண்டமை, தாங்கள் வந்து இலங்கைக்கு வருகின்ற பொழுது நிச்சயமாக உங்களை வந்து சந்திப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னமை, தொலைபேசி இலக்கங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டமை, சுவாரஸ்யமாக பேசியமை, அது மட்டுமில்லாமல் வந்தவர்கள் எல்லாருமே நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்ட நேரம் வந்து பாத்தீங்கன்னா 3 மணியிலிருந்து இரவு 9 மணி மட்டும் அந்த மண்டபம் ஒதுக்கப்பட்டிருந்தது டாக்டர் அர்ச்சுனாவுடைய நிகழ்வுக்காக. மண்டப நிகழ்வுல வந்து கிட்டத்தட்ட 2 மணி 1:30 2 மணிக்கே வந்து வர துவங்கி விட்டார்கள். வந்தது மட்டும் இல்லாமல் 9 மணி மட்டும் எந்தவித பிரச்சனையும் இல்லாம அமைதியாக சந்தோஷமாக தங்களுடைய வீட்டு பிள்ளை, தங்களுடைய சகோதரன், தங்களுடைய குடும்பத்துல ஒருவராக டாக்டர் அர்ச்சுனாவை நினைத்து இறுதி வரை அத்தனை பேரும் நிகழ்வு முடியும் வரையும் நின்றதை கூட காணக்கூடியது. அதுல ஒரு சகோதரர் ஒருவர் கூட லண்டன்ல இருந்து இறுதி நேரத்துல தான் லாச்சப்பல் அப்படின்ற அட்ரஸ் ருயிது லாச்சப்பல் என்று போட்டதுனால தான் லாச்சப்பல் அப்படின்னு சொல்லி அங்க போயிட்டு திருப்பி நான் இங்க வாரன்னு சொல்லி இறுதியாக வந்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இறுதியில புகைப்படங்கள் எடுப்பதற்காக கூட ஓடி ஓடி லாச்சப்பல்ல போய் முகவரியை தவறுதலாக பார்த்துவிட்டு திருப்பி மீண்டும் வந்து இறுதியாக சரி ஒரு போட்டோவாவது டாக்டரோட எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இறுதியாக வந்து நின்ற சகோதரர்களையும் வந்து இந்த நிகழ்வில காணக்கூடியதாக தான் இருக்கிறது. ஒரே ஒரு விஷயம்தான், காய்க்கிற மாங்காய்க்கு கல்லறி விடத்தான் படும்.
விழத்தான் செய்யும், வேற வழியே இல்லை. இது எல்லாத்தையும் கடந்து போக வேண்டிய கடப்பாட்டில் இன்றைய டாக்டர் இருக்கா. தன்னுடைய அரசியல் சம்பந்தமான முழு விஷயங்களும் சொல்லப்பட்டது. உங்களுக்கு மேலதிகமாக என்ன நடந்தது அப்படின்ற நிகழ்வு என்ன நடந்ததுன்னு சொன்னா என்னுடைய சேனல்ல வந்து லைவ் வீடியோ இருக்கு பாருங்க. அதுல வந்து ஒரு வீடியோ வந்து யூடியூப் நிறுவனம் வந்து அரவாசியோட ஸ்டாப் பண்ணி விட்டார்கள், அது தலைவருடைய பேரை பாவிச்சதால. ரெண்டாவது வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா இருக்கு, கிட்டத்தட்ட 1.5 2 மத்திய அதுக்கு 2 மத்திய வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். தேவையான விடயங்கள் எல்லாமே அதில் இருக்கு, போய் பாருங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவோட சந்திப்பேன் என்கிற நம்பிக்கையோடு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.